ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், கால ஆராய்ச்சி சரியல்ல என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. சிறுக சிறுக ஒரு ஒலி ஜனங்களிடத்தில் புழக்கத்தால் தேய்ந்து தேய்ந்து உருமாறுவதற்கு எத்தனை காலமாகிறது என்று கணக்கு பண்ணியிருக்கிறார்கள். அர்த்தம் மாறுவதற்கு எத்தனை காலமாகிறது என்பதை ஆராய்ச்சியின் மூலம் இவ்வளவு தெளிவாக நிர்ணயம் பண்ணி இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாத முடியாது. ஆகையால் சப்த ரூபத்தை பார்க்கிற ரீதியிலே வேத வாக்கியங்களை பார்த்து காலம் கணிக்கிறார்கள். ஒவ்வொரு இருநூறு வருஷத்துக்கும் ஒரு சப்தம் இப்படி இப்படி மாறுகிறது. இதன்படி பிற்கால சப்தம் ஒன்று வேதத்தில் இப்படி இருக்கிறதென்றால் இது இத்தனை முறை மாறி இருக்க வேண்டும், இத்தனை மியூட்டேஷன் ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். வேத சப்தம் ஒன்றுக்கும் பிற்கால சப்தத்துக்கும் நடுவே பத்து மாறுதல்கள் ஏற்பட்டிருக்க வேண்டுமென்றால் பத்து இன்ட்டு இருநூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி வேதம் உண்டாயிற்று என்று அர்த்தம். ரொம்பவும் அதிகமாக போனால் இன்னொரு சப்தம் முப்பது தரம் மாறியிருப்பதாக தெரிகிறதென்றால் வேதம் உண்டாகி முப்பது இன்ட்டு இருநூறு ஆறாயிரம் வருஷமாகிறது என்று அர்த்தம். அதாவது கிமு நாலாயிரத்துக்கு முந்தி வேதமில்லை என்கிற மாதிரி பல அபிப்பிராயங்களை சொல்கிறார்கள். இந்த அடிப்படை தப்பு என்பதை ஒரு திருஷ்டாந்தத்தால் புரிய வைக்க முடியும். நம் அகங்களில் அநேக விதமான பாத்திரங்கள் இருக்கின்றன. சிலவற்றை ஜாஸ்தி உபயோகிப்போம், சிலதை அவ்வளவுக்கு உபயோகிக்க மாட்டோம். வெண்கல பானையில் தினம் தினம் சாதம் வடிக்க வேண்டும். தினமும் அதை இரண்டு வேளையும் நன்றாக தேய்க்க வேண்டும். அதனால் அது சீக்கிரத்தில் தேய்ந்து போகிறது. இன்னொரு பெரிய அண்டா இருக்கிறது. அது சாமானிய ரூமிலேயே புழங்காமல் கிடக்கிறது. அதற்கு தினப்படி உபயோகமில்லை. எப்போதாவது ஒரு கல்யாணம் கார்த்திகை வந்தால்தான் அதற்கு உபயோகம். அதை தேய்ப்பதும் அப்போதுதான். ஆகையால் வெண்கலப்பானை தேய்க்கிற மாதிரி இந்த அண்டா தேயுமா? வெண்கலப்பானை போன வருஷம்தான் வாங்கியிருக்கலாம். ஆனாலும் ஏகமாக தேய்ந்திருக்கும். அண்டா நம் பாட்டிக்கு சீராக கொடுத்ததாக இருக்கலாம். ஆனாலும் கொஞ்சம் கூட தேயாமலே கிண்டாக இருக்கும். இதை பார்த்து வெண்கலப்பானை தான் முந்தி வாங்கினது, அண்டா பிந்தி வாங்கினது என்று முடிவு பண்ணலாமா? கல்யாணத்தின் போது ஒரே சமயத்தில் தான் சாப்பிடுகிற தட்டு, பன்னீர் சொம்பு இரண்டும் சீராக கொடுத்திருப்பார்கள். பத்து வருஷத்தில் தட்டு நசுங்கி தேய்ந்து மறுபடி அழித்து பண்ணுகிற அளவுக்கு வந்து விடுகிறது. பன்னீர் செம்போ புது கருக்கே போகாமல் மெருகோடு இருக்கிறது. இப்படித்தான் அன்றாடம் பழக்கத்தில் புழங்குகிற லௌகிக சப்தங்களும் வேத சப்தங்களும் இரண்டு வகையான பாத்திரங்களைப் போல் வித்தியாசமாக இருக்கின்றன. தினந்தோறும் பேசிக்கொண்டிருக்கிற வார்த்தைகளின் சப்தங்கள் பலவிதங்களில் தேய்கின்றன, மாறுகின்றன. வேதமும் தினம் தினம் ஓதப்படுவதுதான். ஆனாலும் அதன் மூல சப்தம் மாறாமலே ஓதப்படுவதுதான் அதன் தனிச்சிறப்பு. வேதத்தின் அங்கங்களில் சிக்ஷை, வியாகரணம் என்பவை பற்றி பிற்பாடு நான் சொல்லும்போது ஒவ்வொரு வேத அக்ஷரத்தையும் மூலரூபம் சிதையாமல் ரட்சித்து அப்படியே சுத்தமாக கொடுப்பதற்கு எத்தனை கட்டுத்திட்டமான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வீர்கள். ஆகையினால் நித்தியப்படி புழக்கத்திலுள்ள பாத்திரங்கள் தேய்கிற மாதிரி அன்றாட வழக்குச் சொற்கள் மாறுகிறதென்றால் வேத சப்தம் மாறாது, மாறவும் இல்லை. அது கல்யாண காலங்களில் உபயோகம் மட்டும் உபயோகமாகிற அண்டா மாதிரி இருக்கிறது. வேதங்களுக்குள்ளேயே ரிக்வேதம் முந்தியது, அப்புறம் யஜுஸ் வந்தது, கடைசியிலே அதர்வம். ஒவ்வொரு வேத சாகையிலும் சம்ஹிதா பாகம் முந்தியது, பிராமணம் அதற்கு பின்னாலும் ஆரண்யகம் கடைசியாகவும் வந்தது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இவற்றுக்கிடையே உள்ள பாஷா வித்தியாசங்களை பார்த்து மேலே சொன்ன மாதிரி காலக்கணக்கு போடுகிறார்கள். எத்தனை தான் ஆராய்ச்சி பண்ணினாலும் நான் சொன்ன அடிப்படை வித்தியாசத்தை கவனிக்காததால் இது எதையும் சரியென்று ஒப்புக்கொள்வதற்கில்லை. எத்தனையோ கட்டுத்திட்டங்கள் பண்ணியும் வேத சப்தங்கள் கொஞ்சம் மாறி இருக்கின்றன என்றால் அந்த மாறுதல் இருநூறு வருஷத்துக்கு ஒரு தரம் ஏற்படும் மாறுதலாக இருக்காது என்பதையும் பல ஆயிரம் வருஷத்தில்தான் இப்படிப்பட்ட மாறுதல் ஏற்பட முடியும் என்பதையும் கவனிக்க வேண்டும். வேர் அண்ட் டேர் என்று சொல்வது புழக்கத்தினால் ஏற்படும் தேய்மானம். வேதத்தின் விஷயத்தில் மற்ற இலக்கியம் அல்லது பேச்சு மொழிக்கான மாதிரி இல்லை என்பதை புரிந்து கொண்டால் இந்த கால நிர்ணயமும் தப்புதான் என்று புரியும். ஹிந்தி என்று ஒரு பாஷையாக ஏற்படுத்தி வைத்ததே சில நூற்றாண்டுகள் தான் ஆகின்றன. ஆனாலும் அது ஒரு பெரிய பிரதேசத்தில் பரவி இருப்பதாலும் அதில் சம்ஸ்கிருதம், அரபிக், பெர்ஷியன், இங்கிலீஷ் முதலிய பாஷைகள் கலப்பதாலும் அந்த சிறிது காலத்துக்குள்ளேயே அது ரொம்பவும் மாறிவிட்டது. ஒரு சின்ன பிரதேசத்திலேயே வளர்ந்த தமிழ் இப்படி அதிவேகமாக மாறவில்லை என்றாலும் தாயுமானவர் பாடல் புரிகிற அளவுக்கு கம்பராமாயணம் புரியாது, கம்பராமாயணம் புரிகிற அளவுக்கு ஞானசம்பந்தர் தேவாரம் புரியாது, தேவாரம் புரிகிற அளவுக்கு திருமுருகாற்றுப்படை புரியாது என்கிற ரீதியில் தமிழ் பாஷையும் மாறிக்கொண்டேதான் வந்திருக்கிறது. சமஸ்கிருதம் ஹிந்தியைப் போல ஹிந்தியை விடவும் விரிவாக தேசம் பூராவிலும் பரவி இருந்தாலும் அது ஹிந்தியைப் போலவும் தமிழ் போலவும் பேச்சு மொழியாக இல்லாமல் இலக்கிய பாஷையாகவே நெடுங்காலமாக இருப்ப இருந்திருப்பதால் தமிழின் அளவுக்கு கூட மாறவில்லை. அதிலும் காவியங்களை விட பரம ஜாக்கிரதையுடன் ரட்சிக்கப்பட்ட வேதங்களில் மாறுதல் ஏற்படுவது ரொம்பவும் அபூர்வம்தான். ஆகையால் இப்போது ஆராய்ச்சிக்காரர்கள் மற்ற பாஷைகளின் விஷயத்தில் ஆயிரம் வருஷம் என்று கணக்கு பண்ணும் மாறுதல் வேதத்தில் ஏற்படுவதற்கு லட்சம் வருஷம் வேண்டியிருக்கும்.
அக்ஷர சுத்தத்தால் தான் மந்திரங்களுக்கு சக்தியே ஏற்படுகிறது என்ற கொள்கையின் பேரில் வேத சப்தங்கள் கண்ணும் கருத்துமாக காப்பாற்றப்பட்டு வந்திருக்கின்றன. அதில் தவறுதல் ஏற்பட்டு விடக்கூடாது என்றே தனியாக ஒரு ஜாதி உட்கார்ந்து கொண்டு அதை தலைமுறை தலைமுறையாக மூல ரூபத்திலேயே காப்பாற்றி கொடுத்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த பெரிய உண்மையை கவனிக்காமல் பண்ணுகிற ஆராய்ச்சிகளினால் யதார்த்தம் ஒரு நாளும் தெரியாது. வேதம் அனாதி இல்லை என்று இந்த ஆராய்ச்சிகள் நிரூபிக்கவே இல்லை. அத்தியனத்தில் எத்தனை விதங்களை வைத்து வேத சப்தத்தை உள்ளபடி காப்பாற்றி இருக்கிறார்கள் என்பதை ஆலோசித்தமானால் இது புரியும். இத்துடன் கால ஆராய்ச்சி சரியல்ல என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.